முஸ்லிம்களுடைய விவாக விவாகமாக பேசினார். ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் இடமளிக்க கூடாது. ஆகவே அதிலே குறைகள் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், அது செய்யப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சபையிலே வந்து முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்திலே பேசிவிட்டு மிக கேவலமாக மோசமாக ஒரு பைத்தியக்காரனை போல என்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் Tamil மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும். உண்மையிலே அவளுக்கு ஒரு அவர் மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற உரிமையை பயன்படுத்தி முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, ஒரு மார்க்கத்திற்கு எதிராக கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும். உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, கல்வி உயர்கல்வி அமைச்சின் மீதான விவாதத்திலே மிகவும் சந்தோஷமடைகின்றேன். குறிப்பாக எங்களுடைய கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள் இந்த கல்வி அமைச்சை பொறுப்பேற்றிருப்பது இந்த நாட்டினுடைய இரண்டாவது அந்தஸ்தில் இருக்கின்ற ஒரு பிரஜை கல்வி அமைச்சு பொறுப்பு கொடுத்து கல்வி அமைச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது மாத்திரமல்ல, எங்களுடைய கௌரவ கல்வி அமைச்சர் அவர்கள் அதிகமான நிதியையும் இந்த பட்ஜெட்டிலே அவரால் இந்த புற கல்வி அமைச்சுக்கு பெறக்கூடியதாக இருந்தது. அதற்காக அவருக்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக உங்களுடைய பணி, உங்களுடைய பிரதி அமைச்சர், உங்களுடைய அமைச்சினுடைய செயலாளர் உத்தியோகத்தருடைய தலைமையில் உங்களுடைய கல்வி அமைச்சு எதிர்வருகின்ற ஐந்து ஆண்டுகளில் உங்களுடைய ஆட்சி காலத்திலே கல்வி அமைச்சிலே ஒரு புதிய மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். குறிப்பாக நமது நாட்டினுடைய கல்வியிலே மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும். நாம் இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பு, பல தசாப்தங்களுக்கு முன்பு தயாரித்த அதே சிலபஸ்களை தான் நாங்கள் இன்னும் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும் மேடம். ஆகவே நீங்கள் இந்த விடயத்திலே காலத்துக்கு ஏற்ப பாடசாலைகளில் இருக்கின்ற சிலபஸும் மாற்றம் செய்யப்பட வேண்டும், யூனிவ பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற சிலபஸும் மாற்றம் செய்யப்பட வேண்டும். பல பல்கலைக்கழகங்களில் இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அதே சிலபஸில் இன்னும் பல்கலைக்கழகங்களில் கூட ஐடி போன்ற புதிய நவீன தொழில்நுட்ப பாடநெறிகள் கூட நடத்தப்படுகிறது. ஆகவே இந்த உடனடியாக கௌரவ அமைச்சர் அவர்கள் இது தொடர்பிலே கவனம் செலுத்தி, ஏனென்றால் இந்தியா, மலேசியா உட்பட நமது அண்மித்த நாடுகள் மிக அதிகமான புதிய புதிய துறைகள் புதிய புதிய சர்வதேசத்துக்கு ஏற்ப இன்று சிலபஸ் மாற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே எங்களுடைய படிக்கின்ற யூனிவர்சிட்டியிலே பாஸ் ஆகின்ற கிராஜுவேட்ஸ் இன்டர்நேஷனல் சர்வதேச ரீதியிலே சென்று தங்களுடைய தொழில்களை பெறக்கூடிய வகையிலான பாடநெறிகளை நாங்கள் சிலபஸை உருவாக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் சந்தர்ப்பத்தில் நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று எங்களுடைய மறைந்த மாபெரும் தலைவர் அஷ்ரப் சார் அவர்களை நினைவு கூற விரும்புகிறேன். அவர் கிழக்கு மாகாணத்திலே ஒரு தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஒன்றை உருவாக்கி அதனை அவருடைய கனவாக அதை செய்து வந்தார். அதிலே பல தேவைகள் இருக்கிறது. குறிப்பாக அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகிறது. ஏனென்றால் அதற்கு அண்மையிலேயே டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ஸ் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ஸ் இரண்டு மூன்று ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. ஆகவே அவைகளை கொண்டு சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியை நீங்கள் ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை ஸ்டார்ட் பண்ண வேண்டும். அதே போன்று லோ ஃபேக்கல்ட்டி உருவாக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக அங்கு கோரிக்கை விடப்பட்டு வருகிறது. அதையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அதே போன்று கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக டூரிசம் இண்டஸ்ட்ரி என்று முன்னேறி வருகின்ற ஒன்று பொத்துவில் அருகம்பையிலே, அதே போன்று பாசிக்குடா, அதே போன்று நிலாவளி திருகோணமலை, கிழக்கு மாகாணம் என்று டூரிசத்திலே முன்னேறி வருகிறது. ஆனால் அந்த டூரிசத்துக்கு தேவையான ஆளணிகள் பர்சனாலிட்டிஸை கொடுத்துக் கொள்ள முடியாமல் இருக்கு. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி ஒரு டூரிசம் ஃபேக்கல்ட்டியை ஒரு உருவாக்குவதனூடாக அதிகமான மாணவர்களை நாங்கள் அந்த துறையிலும் பயிற்றுவிக்க முடியும். அதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று பொத்துவிலே ஒரு ஜோனல் எஜுகேஷன் ஆஃபீஸ் இயங்கி வருகிறது. ஒரு டெம்பரரியாகத்தான் அது இயங்கி வருகிறது மிக நீண்ட காலமாக. அதே கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட பாடசாலைகளை மூன்று இன மக்களுக்குமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு ஜோன். ஆனால் இன்னும் அது மத்திய அரசாங்கத்தினால் கல்வி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இருந்தாலும் கிழக்கு மாகாண சபை அதனை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. நான் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்தபோது அதனை நாங்கள் பெர்மனண்ட் ஆக்குவதற்கான முயற்சிகளை எடுத்தோம். இருந்தாலும் அந்த அங்குள்ள சூழ்நிலைகள் அவற்றை செய்ய முடியவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் உடனடியாக பொத்துவில் ஜோனல் எஜுகேஷன் ஆபீஸை நீங்கள் ஒரு பெர்மனன்ட் ஆபீஸாக மாற்று மாற்ற வேண்டும் என்றால் மிக நீண்ட நூறு கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியிருக்கிறது அடுத்த ஜோனை அடைவதற்கு. ஆக அதற்காக அதை நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும் சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று இங்கு நேற்று முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய விவாக விவாகரத்து சம்பந்தமாக பேசினார். அது காலத்துக்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், ஜமியத்துல் உலமா, கல்வி அமைச்சு, நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம். அவைகளை பேசி ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் இடமளிக்க கூடாது. ஆகவே அதிலே குறைகள் இருந்தால் எம்எம்டிஏ திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அது செய்யப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓல்சிலோன் ஜமியத்துல் உலமா, அதே போன்று Muslim Cultural Affairs Ministry, Muslim Members of Parliament, Ministry of Justice, Ministry of Education அதை சேர்ந்து செய்ய முடியும். அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு ஒரு அவருடைய முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்திலே பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக, மோசமாக, ஒரு பைத்தியக்காரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது Tamil மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும். உண்மையிலே அவளுக்கு ஒரு அவருக்கு அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும். அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து. ஆகவே இது இனங்களுக்கு எதிரான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.